திரு அண்ணாமலை அவர்கள் வந்து தமிழக பாஜகவோட தலைவரா இருக்காங்க.
அவர் தமிழக பாஜகவோட தலைவர் கிடையாது, திமுகவோட மேனேஜர். திமுகவோட மேனேஜர்
தலைவரா நியமிச்சதே திமுக தான் சொல்றீங்களா?
ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் தான் சொல்வேன். நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அண்ணாமலை எப்படி இங்கே வந்து ப தலைவர் பதவி வாங்கினாருன்றது ஊரில் எல்லாருக்குமே தெரியும். அதாவது ஆடியோ, வீடியோ, ஹனி ட்ராப், அப்புறம் அவர் யூஸ் பண்ணுற லாங்குவேஜ் நீங்கள் பார்த்தீங்கன்னா மயிறு. இத்தனைக்கும் அண்ணாமலை எப்படி என்னை பற்றி கேவலமாக பேசினாரு. ஒரு நூற்றம்பது பேர் ஒரு மீட்டிங்கில் தரக்குறைவாக, அதாவது ஒரு பெண்மணின்று கூட பார்க்காம ஒரு பொம்பளை வந்து ரெண்டு ஆள் ஆளுங்களை வச்சு அண்ணாமலை ஒரு ஜோக்கர்ன்றது கையை கட்டி, அந்த அண்ணாமலை கையை கட்டி நின்று ஒரு ஃபோட்டோ பார்த்துட்டு இருந்தோம். உதயநிதி ஏதோ கமெண்ட் பண்ணுற மாதிரி ஒரு ஒரு ஃபோட்டோ பார்த்தோம் நம்ம. அது எல்லாமே பார்க்கும்போது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது அதுவும் தாண்டி யாரும் பார்க்காதது நான் என் கண் கூட நான் பார்த்துருக்க ஒரு விஷயம் என்னன்னா, உதயநிதிக்கு வந்து ஒரு காங்கிரஸ் கட்சி செய்யவர்கிட்ட அண்ணாமலைக்கு என்ன வேலை?
இப்ப இதனால அண்ணாமலை அவர்கள் பெற போகக்கூடிய லாபம் என்னதுன்னு நான் கேக்குறேன்.
அண்ணாமலைக்கு காசு கிடைக்குதே, கரண்ட் பில் ஏத்துனது கெட் அவுட் ஸ்டாலின் சொன்னாங்க. எதுக்குமே கெட் அவுட் ஸ்டாலின் சொன்னா சொல்லாத அண்ணாமலை ஹிந்தி இம்போசிஷனுக்கு கெட் அவுட் ஸ்டாலின் சொல்றதுல உங்களுக்கு எந்த விதத்துல நியாயமா இருக்கு? புரியுதுங்களா? இதுதான் வந்து ட்ரெண்டு, இதுதான் அவங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க.
ஆனா நீங்க காசு வாங்குறாரு அப்படின்றது வந்து இது எப்படி மேம் சாத்தியம்?
அது டெல்லிக்கே தெரியும். இவர் வந்து சிவாஜி கிருஷ்ணமூர்த்திக்கு என்ன பொசிஷன் கொடுத்தாங்களோ அதுதான் அண்ணாமலைக்கு கொடுத்துருக்கணும் பாஜக. பாஜக என்ன பண்ணுச்சு, ஒரு ஜோக்கரை எடுத்து வந்து நீங்க வந்து உட்கார வச்சுட்டு தமிழ்நாடு சர்க்கஸா ஆக்க மாத் மாத்துது. ரெண்டாவது இவங்களுக்கு என்ன பயம்னா, இப்போ தவெகவும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் அலையன்ஸ்ல வந்துருவாங்களோன்ற ஒரு பயத்தினால இந்த டிராமா இப்போ வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்காங்க. மகுடியா இருக்காங்க, இவர் பாம்பு மாதிரி ஆடிக்கிட்டு இருக்காரு.
Savukku Media Network நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சார்ந்து பல்வேறு விஷயங்கள் பேசுறதுக்காக அதிமுகவை சேர்ந்த மகளிர் அணியை சேர்ந்த திருமிகு காயத்ரி அவர்கள் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. பேசலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், இப்ப பாத்தீங்கன்னா மீடியாஸ்லலாம் டிபேட்டோட தலைப்பு அப்படின்னா வந்து உதயநிதி வர்சஸ் அண்ணாமலை அப்படின்னு தான் இருக்கு. ஸோ இதை நீங்க எப்படி மேம் பாக்குறீங்க?
என்னை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை ஒரு ஜோக்கர் என்பது எல்லாருக்குமே தெரியும். எப்படியெல்லாம் சாட்டையால் அடிச்சுக்கிட்டு ஊரை ஏமாற்றிக்கிட்டு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அண்ணாமலை எப்படி இங்கே வந்து ப தலைவர் பதவி வாங்கினாருன்றது ஊரில் எல்லாருக்குமே தெரியும். அதாவது ஆடியோ, வீடியோ, ஹனி ட்ராப் இது வச்சுக்கிட்டு தான் அவர் வந்து தலைவர் பதவியே வாங்கினார். அந்த மாதிரி முடிச்சுட்டு கட் பண்ணால் அவர் வந்து ஒரு ஒரு செய்தி தொடர்பில் வந்து சொல்கிற ப்ரெஸ் மீட்டில் சொல்கிறாரு, இந்த மாதிரி பொண்ணு வந்து ரெண்டு பிரதர்ஸை வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அது வரணுன்னே வந்து பேசுனாங்க. அப்புறம் அவர் யூஸ் பண்ணுற லாங்குவேஜ் நீங்கள் பார்த்தீங்கன்னா மயிறு அந்த மாதிரி வார்த்தைகள் வந்து யூஸ் பண்ணி ஒரு நாகரிகம் இல்லாத ஒரு அரசியல் அப்படின்றது வந்து அண்ணாமலை எப்பவுமே கையில் எடுத்த எடுத்த ஒரு விஷயம்தான். எனக்கு என்னன்னா, நம்ம எல்லாருமே வந்து உதயநிதி அவர்கள் கையை கட்டி, அந்த அண்ணாமலை கையை கட்டி நின்று ஒரு ஃபோட்டோ பார்த்துட்டு இருந்தோம். உதயநிதி ஏதோ கமெண்ட் பண்ணுற மாதிரி ஒரு ஒரு ஃபோட்டோ பார்த்தோம் நம்ம.
அது எல்லாமே பார்க்கும்போது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது அதுவும் தாண்டி யாரும் பார்க்காதது நான் என் கண் கூட நான் பார்த்துருக்க ஒரு விஷயம் என்னன்னா, உதயநிதிக்கு வந்து ஒரு ஒரு க்ளோஸான ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட், அதாவது யுக்தி செய்யக்கூடிய ஒரு நபர். அவர் வந்து காங்கிரஸில் இருக்கிற ஒரு நபர், ஓகேங்களா? அவர்கிட்ட இந்த தேர்தல் சமயத்தில் காங்கிரஸ் யுக்தி செய்யவர்கிட்ட அண்ணாமலைக்கு என்ன வேலை அப்படின்றது வந்து நான் தெளிவாக இது வந்து நான் கேட்டிருந்தேன். ப்ரைவேட்டாக பேசிக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ ஒரு யுக்தி, உதயநிதியோட யுக்தி செய்கிறவங்களோட ஆளை நீங்கள் வந்து உங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்டாக இருக்காங்க, நீங்களாம் ஒரு கேங்குன்றது வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியுது. ஸோ ஒன்றுக்குள்ளே ஒன்று பேசி முக்கியமான விஷயங்கள், அண்ணா பல்கலைக்கழக விஷயம், ஒரே நாளில் பன்னெண்டு பேர் பாலியல் பலாத்காரம் தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து கொள்ளை, அதுக்கப்புறம் ஒரு என்ன சொல்கிறது, ம கொள்ளை கொலை கொலையும் நடக்குது. பட்ட பகலில் வந்து கோர்ட்டுக்கு முன்னாடி வெட்டுறாங்க, போலீஸ் ஸ்டேஷனுக்கு முன்னாடி வெட்டுறாங்க, போலீஸே வந்து தவறான செயல்கள் செய்கிறாங்க, பாலியல் சீண்டல்கள் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் லா அண்ட் ஆர்டர் வந்து ஜீரோவில் போயிட்டுருக்கு. இத்தனை விஷயங்கள் வந்து திசை திருப்புறத்துக்கு, அதாவது டங்ஸ்டன் விஷயமா இருக்கட்டும், எல்லாமே திசை திருப்புறத்துக்கு ஃபஸ்ட்டு அவங்க கையில் எடுக்கிறது வந்து ஒன்று, நீங்கள் நல்லா நீங்கள் நோட் பண்ணீங்கன்னா லாஸ்ட் டென் இயர்ஸ், நான் ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் பாஜகவில் இருந்தனால நான் சொல்கிறேன், ஒரு ட்ரெண்டை நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா மத அரசியல் எடுப்பாங்க. திருப்பரங்குன்றத்தில் வந்து நடந்த விஷயம் நம்ம எல்லாருமே பார்த்தோம். அது பேசி தீர்க்க வேண்டிய ஒரு விஷயத்தை இது வந்து ஊதி பெருசாக்கி அது வந்து ஒரு திசை திருப்பல ஒரு அரசியல் தான். ஏன்னா ரெண்டு மதத்தை சேர்ந்த ஒரு விஷயத்தை நம்ம வந்து கோர்ட்டு வந்து முடிவு ப பண்ணக்கூடிய ஒரு விஷயத்தை இது வந்து ஒரு அரசியலாக மாற்றி, ஏன்னா அவங்க டங்ஸ்டன் விஷயம் நடந்ததுனால அதை அப்படியே வந்து மா மாற்றி காட்டணும் அப்படின்றது மாதிரி அவங்க டைவர்ட் பண்ணாங்க. ஒன்று, பெரியாரை வந்து திட்டுற மாதிரி ஒரு அரசியல் நடக்கும். ஒன்று, பாஜக வந்து பெரியாரை திட்டும், இவங்க சாமியை திட்டுறது. இது வ வழக்கமாக போ போகக்கூடிய ஒரு ஒரு டைவர்ஷன் டாக்டிக்ஸ்ன்னு வச்சுக்கோங்க. இதுதான் திசை திருப்பல் ஒரு அரசியல். இது எப்பவுமே எடுக்கிற ஒரு ஸ்டாண்டு. இது இது திமுகக்கும் பாஜகக்கும் உள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்ற புரி ஒரு நல்ல ஒரு புரிதலோட நட்போட தான் அவங்க செயல்படுறாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கோ பேக் மோடினாங்கன்னா இவங்க கோ பேக் ஸ்டாலின் சொல்லிட்ட ஒரு விஷயம். எதுக்கு கோ பேக்கு, எதுக்கு கோ பேக்ன்றது நம்மளுக்கு யாருக்குமே ஒன்றுமே புரியவே புரியாது. சடனாக இது இந்த விஷயம் வந்து ஹிந்தி இம்போசிஷன், இது வந்து எப்பவுமே நடக்காத ஒரு விஷயம். கரெக்டாக வந்து அரசியல் எலெக்ஷன் தேர்தல் நெருங்குற சமயத்தில் இந்த ஹிந்தி இம்போசிஷனை கொண்டு வருவாங்க. ஸோ மற்ற விஷயங்கள் மக்களுக்கு எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் சாங்ஸ், இப்போ சமீபத்தில் சாம்சங் விஷயம் வந்து திருப்பியும் வெடிக்கிறது, அந்த அவங்களோட போராட்டங்கள் வெ வெடிக்குது. அதையும் தாண்டி இங்கே ஏகப்பட்ட விஷயங்கள், நீங்கள் பரந்தூர் ஏர்போர்ட்டாக இருக்கட்டும், டங்ஸ்டன் விஷயமா இருக்கட்டும், ஏகப்பட்ட விஷயங்கள், பொருளாதாரம் விஷயமா இருக்கட்டும், தமிழ்நாடு இவ்வளோ கடன்ல இருக்கு அப்படின்னு மூன்றரை லட்சம் கோடி எதுக்கு எடுத்தாங்க, அதுக்கான என்ன செஞ்சீங்க அப்படின்னு கேட்டதுக்கு கேட்டதுக்கு கூட இது வரைக்கும் ஒரு வெள்ளை அறிக்கை கூட கொடுக்காத ஒரு தமிழக அரசு இப்போ இன்னைக்கு வந்து திமுக அரசு அப்படின்றதான் நான் சொல்ல முடியும். ஸோ அந்த வகையில பார்க்கும்போது இவங்க ரெண்டு பேரும் ஹிந்தி இம்போசிஷன் இப்போ செகண்ட், இது வந்து செகண்ட் டைவர்ஷன் டாக்டிக்ஸ். மூணாவது டைவர்ஷன் டாக்டிக்ஸ் என்னன்னா பர்சனல் அட்டாக் பண்றது. நான் வந்து உன் ஃபேமிலியை திட்டுறது, சம்மந்தமே இல்லாத ஒரு செலிப்ரிட்டிஸை திட்டுறது, சரி செலிப்ரிட்டிஸோட இன்சைட் வாழ்க்கை என்ன, அவங்க பிரபலங்கள் வந்து அவங்கள அவங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி நம்ம வெளியில போட்டாச்சுன்னா அது உடனே திசை திருப்போம். நாலாவதா இப்போ புதுசாக ஒன்று எடுத்திருக்காங்க என்னன்னா, இப்போ திமுக தான் அண்ணாமலை அங்கே பிளான் பண்ணாங்க பாஜகல அப்படின்றது வந்து எனக்கு மட்டும் இல்லை, அங்கே டாப் டெல்லியில் இருக்கிற எல்லா சோர்ஸுக்குமே எல்லாருக்குமே இப்போ இப்போ சமீபத்தில் உண்மை தெரிஞ்சிருக்கு அப்படின்றது தான்.
திரு அண்ணாமலை அவர்கள் வந்து தமிழக பாஜகவோட தலைவரா இருக்காங்க.
அவர் தமிழக பாஜகவோட தலைவர் கிடையாது, அவர் வந்து திமுகவோட மேனேஜர் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
தலைவரா நியமிச்சதே திமுக தான் சொல்றீங்களா?
ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் தான் சொல்லுவேன் நான். ஏன்னா வந்து நீங்கள் அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் அங்கே முக்கிய பொறுப்பில் விபி துரைசாமி அவர்களும் வந்தாங்க, கூகா செல்வமும் வந்தாங்க, திருச்சி சூர்யாவும் வந்திருந்தாங்க. ஏ ஒரு நாலஞ்சு பேர் வந்து அங்கே வந்து உக்காந்தாங்க. எல்லாமே வந்து நீங்கள் குஷ்பு வந்தாங்க, எல்லாருமே வந்து அங்கே வந்து உட்காந்து. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அது ஒரு மினி பாஜ திமுக தான், பாஜகவே ஒரு மினி தி திமுக தான். நாங்களாம் வந்து ஒரு ரொம்ப வருஷமா இருந்துட்டு ஒரு எட்டு வருஷமா ஒன்பது வருஷமா பத்து வருஷமா ஏதோ பெருசாக வெ வளர்க்க போறாரா வெ வெளுக்க போறாரான்றது நம்மளுக்கு இனிமே தான் தெரிய போகுது. பாஜகவை தெரிஞ்சிருச்சு, இனிமே பாஜக இங்கே வந்து கால் ஊனி வைக்க கூட கனவுல கூட காண முடியாது அப்படின்ற ஒரு விஷயத்த நம்மளுக்கு தெரியும். இது செஞ்சது யாருன்னு கூட நம்மளுக்கு தெரியும். ஸோ அதனால இவங்களுக்குள்ள அந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட், அந்த காங்கிரஸ் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் சுனில் கனகலு, அதுக்கப்புறம் உதயநிதி அவர்கள், உதயநிதிக்கு தெரிஞ்சு பண்றாங்களா தெரியாம பண்றாங்களான்னு தெரியல, இது அவருக்கே ஒரு ஆப்பா தான் முடியும். ஓகேங்களா? ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அதை பற்றி நாம் கவலைப்படுறதுக்கு எனக்கு எதுவும் இல்லை. ஏன்னா இது திமுகவோ அவங்களோட பிரச்சனை, இது அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. எனக்கு என்னன்னா இங்கே வந்து இந்த இந்த திசை திருப்ப விஷயத்துல வந்து உடனே இவனை வந்து அண்ணாமலையை பார்த்துட்டு ஆடுன்றது, ஆடுன்னு காமெடி பண்றது, நீ வா நான் அண்ணா சாலைக்கு வா, நீ வந்து இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு. ம்
மேம், ஃபர்ஸ்ட் விஷயம், அமித்ஷாவால் நியமிக்கப்பட்டவர் தான் வந்து அண்ணாமலை அவர்கள். ஸோ அப்படி இருக்கும்போது திமுகவால
அமித்ஷாவால நியமிக்கப்பட்டவர் கிடையாது, பி எல் சந்தோஷால நியமிக்கப்பட்டவர் தான் அண்ணாமலை. அண்ணாமலைக்கு அங்கே வந்து ஒரு இவ்வளோ நாளாக வந்து ஒரு ராங் ரிப்போர்ட் கொடுத்து, அதாவது என்னென்னலாம் புருடா விட முடியுமோ அந்த மாதிரி புருடாலாம் விட்டு பிஎல் சந்தோஷையும் ஏமாத்தி வச்சு இன்னைக்கு வந்து மோடியோட ரைட் ஹேண்ட் ஒரு ஜோஷின்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர், அவர்கிட்டயும் போலியான விஷயங்களை சொல்லி நான் பெரிய ஹீரோ சூப்பர் ஸ்டார் ரேஞ்சில் பேசிக்கிட்டு இருந்தார். இன்னைக்கு அதெல்லாம் ஆஃப் ஆயிடுச்சு. ஏன்னா விஜய் வந்த வந்த உடனே அந்த நான் மாசு நான் ஹீரோ அப்படின்னு காமிக்கிறதுலாம் அந்த கூட்டம் அப்படியே அங்கே போயிடுச்சு. ஸோ அதனால இப்போ வந்து வேற வழி இல்லை. இப்போ தம்பட்டை அடிக்கிறதுக்கு என்ன வேணும்? உடனே வந்து இங்கே இப்போ உதயநிதியும் அந்த அந்த இதில் பார்க்கும்போது வீக்கர், ஒரு ஒரு நல்ல ஒரேட்டரா இல்லை, ஒரு நல்ல லீடரா இல்லை, என்ன சாதிச்சிருக்காங்க ஒன்றும் இல்லை அப்படின்றத நம்ம எல்லாருக்குமே தெரியும். மழை ம தேங்கி நிற்கும் போது, தண்ணிலாம் தேங்கி நிற்கும் போது நீங்கள் ரெண்டரை மணிக்கு மத்தியானம் ஏஞ்சி வரீங்க. இதில் என் எங்கே லீடர்ஷிப் குவாலிட்டி இருக்குது நீங்கள் வந்து கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா லீடர்ஷிப் குவாலிட்டி கிடையாது அப்படின்றது தான் நான் சொல்ல முடியும். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது இவரும் டம்மி ஆயிட்டு இருக்காரு, அண்ணாமலையும் டம்மி ஆயிட்டு இருக்காரு. அப்போது இப்போ இங்கே ஸ்ட்ராங்காக வளர்ந்துட்டு இருக்கிறது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அண்ணா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னே முன்னேற்ற கழகம் மக்களுக்காக எத்தனையோ சேவைகளும் மத திட்டங்களும் அற்புதமாக கொடுத்த ஒரு விஷயம், அது ப்ரூவன், ஓகேங்களா? ரெண்டாவது இவங்களுக்கு என்ன பயம்னா, இப்போ தவெகவும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் அலையன்ஸ்ல வந்துருவாங்களோன்ற ஒரு பயத்தினால இந்த டிராமா இப்போ வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்காங்க. ஏன்னா இப்போ ஒரு முக்கியத்துவம், ஆஹ் உதயநிதி அவர்கள் இந்த தமிழுக்காக போராடினார் அப்படின்ற மாதிரி ஒரு இது. நீங்க போராடுறீங்க போராடினீங்க, யாருக்கு எதிராக போராடுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்ணாமலை என்ற ஒரு ஜோக்கர் தன்னைத்தானே அண்ணா பல்கலைக்கழகத்துல வந்து ஒரு பிரச்சனை நடக்கும்போது அவர் ஜோசியக்காரர் சொன்னதுக்காக அவரே வந்து வெளியில வந்து அடிச்சுக்கிட்ட ஒரு அண்ணாமலை நம்ம பார்த்தோம்.
இல்ல மேம், அது வந்து அண்ணா யூனிவர்சிட்டிக்காக அந்த பெண்ணுக்கு நீதி கிடைக்கணும் அப்படின்றதுக்காக சவால் விட்டு
அப்போ அவர் கட்சியில எத்தனையோ எத்தனையோ விஷயங்கள் அண்ணாமலை
இல்ல ஜோசியர் சொன்னாருன்னு சொல்றீங்கல்ல.
அதெல்லாம் கிடையாது. அண்ணாமலை அவர் சொந்த கட்சியில இருக்கிற பெண்கள், அதாவது என்னை உட்பட நானும் போய் சொல்லியிருக்கேன், எத்தனைக்கும் அண்ணாமலை எப்படி என்னை பத்தி கேவலமா பேசினாரு. ஒரு நூத்தம்பது பேர் ஒரு மீட்டிங்ல தரக்குறைவாக, அதாவது ஒரு பெண்மணின்று கூட பார்க்காம அவர் அவங்க ஒரு பெண்மணியை எப்படி கேரக்டர் அசாசினேட் பண்ணணும், அவங்க அவங்களோட இது பண்ணணுன்றது வந்து அவங்க அது ஒரு இதாக வச்சுக்கிட்டாங்க. அது வீக்னஸ்ன்னு நினச்சிட்டு அவர் பேசிட்டு அசிங்கப்படுத்தினார். அவர் டிவி சேனல் விஷயத்தை நான் ஏன் குறிப்பிட்டேன்னா, பல இடத்துல வந்து அவர் அவர் வந்து இந்த பொம்பளை வந்து ரெண்டு ஆள் ஆளுங்களை வச்சுருந்தாங்க கரூரில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு வீடியோ பார்த்தோம். அதே மாதிரி நான் வந்து ஓப்பன் த்ரெட்டு கொடுக்குறாரு புதிய தலைமுறை சேனல்லையே எம்டிஓ விஜய் கே பாரிவேந்தர் அவர்கள் திருப்பி ரீ ரிலீஸ் பண்ணுவேன் அப்படின்னாரு. இதெல்லாம் இன்டர்வியூல எல்லாமே ரெக்கார்டட்ல இருக்கு, ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தரம் தாழ்ந்த ஒரு மனிதர் தான் இவர் போய் அண்ணா பல்கலைக்கழகத்தோட பெண்மணிக்காக இவர் அடிச்சுக்க போறாரா? இவர் சொல்றாரு, நான் கையில வந்து ரெக்கார்டு வச்சிருக்கேன், ஃபோனோட ரெக்கார்ட் வச்சிருக்கேன், நான் தரமாட்டேன், நான் எல்லா வேலையும் நான் செய்யணுமா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ எந்த அளவுக்கு உங்களுக்கு கனெக்டிவிட்டி இருக்கு, உங்களுக்கு இங்க இருக்கிற போலீஸ் ஆஃபீஸர்ஸோட எந்த அளவுக்கு கனெக்டிவிட்டி இருக்குன்னா, நீங்க வந்து எல்லா விஷயத்தையும் நீங்க எடுத்து வச்சுட்டு நீங்க வந்து ஆதாரங்களை வெளியில விட மாட்டேங்கிறீங்க. அப்போ அந்த பெண்மணி அங்க வந்து பாதிக்கப்பட்ட பெண்மணி அவ வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு அவ நீதிக்காக போராடிட்டு இருக்கும்போது நீங்க வெளியில கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றது வந்து எவ்வளோ பெரிய ஒரு குற்றம். கரெக்டா இல்லையா?
மேம், இப்போ மேலிடத்துல, அதாவது டெல்லியில இருந்து இங்க பார்த்துட்டு தான் இருப்பாங்க. அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது இது நீங்க வந்து தமிழ்நாட்டுக்கு மோடி வந்தா கெட் அவுட் மோடின்னு சொல்லுங்கன்னு சொல்றாங்க. இன்னைக்கு இவர் வந்து ஹேஷ்டாக் கெட் அவுட் ஸ்டாலின்னு சொல்லிட்டு போடுறாங்க. இதெல்லாம் கட்சியை வளர்க்கறதுக்கு பயன்படுதுன்னு மேலிடத்துல நினைக்கிறாங்களா?
கண்டிப்பா இது நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன். நான் இன்னைக்கு கேள்வி கேட்டேன், இதே பி எல் சந்தோஷ் அவர்களை நான் வந்து டேக் பண்ணி கேட்ட கேள்வி என்னன்னா, இதனால ஒரு ஓட்டு கூட உங்களுக்கு கிடைக்க போறது இல்லை. நீங்க கெட் அவுட் ஸ்டாலின் சொல்றதுக்கும் கோ பேக் மோடி சொல்றதுக்கும் இது வந்து இங்க வந்து ஒரு ஓட்டு கூட இங்க வந்து பாஜகவுக்கு சாதகமா கிடைக்காது.
இல்ல, பாஜக இதனால் வளருமா தமிழகத்துல? இதை மேலிடம் எப்படி மேம் பாக்குறாங்க?
எங்க ஹிந்தி இம்போஸ் பண்றதே ஃபர்ஸ்ட் இங்க வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். கண்டிப்பாக இது வந்து ஒரு மொழியை அழிக்கும் ஒரு விதத்துல தான் வந்து இது போய் சேருது. ஏன்னா இங்க வந்து அண்ணாமலை வந்து ஆஹ் இன்னொரு மொழி கத்துக்கணும் கத்துக்கணும் ஒரு பேஷனா கத்துக்கிறது பத்தி பிரச்சனை கிடையாது. ஆனா நம்ம வந்து திணிக்க கூடாதுன்னு தான் நம்ம எல்லாருமே சொல்லிட்டு இருக்கோம். இதே அண்ணாமலை இப்போ அவர் ஒரு பெரிய எக்ஸாம்பிளாவே நீங்க எடுத்துக்கோங்களேன். ஆஹ் அவர் வந்து இன்னும் மூணு மொழி கத்துக்கோங்க சொன்னது சொன்னதுக்கு அப்புறம் அவர் ஐபிஎஸ்ஸா அங்க போய் வந்து கர்நாடகாவில் வேலை செய்யும் போது நான் வந்து ப்ரௌட் கன்னடிகா, இது வந்து கடைசி மூச்சு வரைக்கும் நான் சொல்லுவேன் அப்படின்னு சொன்ன அண்ணாமலை நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதுதான் மொழி அழிவு அப்படின்றது அர்த்தம். ஓகேங்களா? மூன்று மூன்றாவது மொழிக்கு நீங்க இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து, இத்தனைக்கும் ஹிந்தின்றது பழமையான ஒரு மொழி கிடையாது. அது two hundred three hundred four hundred years old தான் நான் வந்து ஹிந்தின்னு சொல்வேன் நான்.
அதுதான் மேம், இப்போ நீங்க பிஜேபியில இருந்ததுனால நான் சொல்றேன்.
ம்
இதை மேலிடம் இப்ப திரு அண்ணாமலை அவர்கள் இங்க பண்ற அரசியலை எப்படி பாக்குறாங்கன்னு நான் கேக்குறேன்.
அவங்களுக்கு எல்லாமே தெரியும். ஆனா இங்க வந்து சத்தம் போடுறாங்களே, நம்மளுக்கு வாக்கு தான் கிடைக்காது. ஆனா பாஜகன்ற ஒரு பேர் வந்து இங்க வந்து
உயிர்ப்புடன் வச்சிருக்காங்க.
இந்த ப பையன் வந்து தப்பு பண்றானோ ரைட் பண்றானோ அவன் வந்து உயிரோட வச்சிருக்கான்னு மாதிரி நினைச்சிருக்காங்க. அது கிடையாது. இதனால வந்து உங்களுக்கு வாக்கு சதவீதம் குறைவாகும் தான் நான் சொல்வேன். நான்
நீங்க என்ன சொல்றீங்கன்னா, அண்ணாமலை அவர்களும் உதயநிதி அவர்களும் கள்ள கூட்டணி இருக்கு, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்காங்க. இதன் மூலமா இவங்க ரெண்டு பேருக்கும் என்ன நன்மை கிடைக்கும்னு நினைக்கிறீங்க?
அதான் உதயநிதியோட இருக்காங்களா இல்லையான்றது எனக்கு தெரியல.
ஆ ஓகே.
ஆனா சுனில் கனகலுவோட ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங். இதனால வந்து உதயநிதிக்கு பாதிக்க போதா என்பது நம்மளுக்கு அது ஒரு பெரிய கேள்விக்குறி. அது எனக்கு தேவையில்லை.
உதயநிதியோட ஆமா உத உதயநிதிக்கு இந்த அசிஸ்டண்டா, அதாவது வியூக வகுப்பாளரா வேலை பார்க்கிறவர் தான் இந்த சுனில் கனுகோலு அப்படின்ற அடிப்படையில இப்ப இதனால அண்ணாமலை அவர்கள் பெற போகக்கூடிய லாபம் என்னதுன்னு நான் கேக்குறேன்.
ஆஹ் உம் அண்ணாமலைக்கு காசு கிடைக்குதே உங்களுக்கு, வாயை மூடிட்டு இது வரைக்கும் டங்ஸ்டன் விஷயத்துல இந்த மாதிரி போராட்டம் பண்ணாரா? அங்க கெட் அவுட் ஸ்டாலின் சொன்னாரா? இல்லைன்னா அண்ணா பல்கலைக்கழகத்து விஷயத்துலயும் வந்து கெட் அவுட் ஸ்டாலின் சொன்னாரா? இல்லைன்னா வந்து காவேரி விஷயத்துல கெட் அவுட் ஸ்டாலின் சொன்னாரா? இல்லைன்னா வந்து ஏதாவது ஒரு விஷயம் ஃபார்மர்ஸ் நம்ம விவசாயிகளுக்காக கெட் அவுட் ஸ்டாலின் சொன்னாங்களா? வ- வரி உயர்த்துனதுக்காக நீங்க வந்து கெட் அவுட் ஸ்டாலின் சொன்ன சொன்னாங்களா? இல்லைன்னா கரண்ட் பில் ஏத்துனது கெட் அவுட் ஸ்டாலின் சொன்னாங்க. எதுக்குமே கெட் அவுட் ஸ்டாலின் சொன்னா சொல்லாத அண்ணாமலை ஹிந்தி இம்போசிஷனுக்கு கெட் அவுட் ஸ்டாலின் சொல்றதுல உங்களுக்கு எந்த விதத்துல நியாயமா இருக்கு? புரியுதுங்களா? இதுதான் வந்து ட்ரெண்டு. இதுதான் அவங்க வந்து ப- பண்ணிட்டு இருக்காங்க.
ஆனா நீங்க காசு வாங்குறாரு அப்படின்றது வந்து இது எப்படி மேம் சாத்தியம்?
அது டெல்லிக்கே தெரியும். அது டெல்லிக்கே அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. இது டெல்லிக்கே தெரியும். இன்னைக்கு சம்பந்தமே இல்லாம எந்த விஷயமும் பாஜக கையில எடுக்காத ஒரு விஷயம் இன்னைக்கு வந்து சப்போ இது ஹிந்து முன்னணி தான் வந்து திருப்பரங்குன்ற விஷயத்தும் ஹிந்து முன்னணி தான் எடுத்தது, பாஜக எடுக்கல. அப்போ கூட கெட் அவுட் ஸ்டாலின் கூட நீங்க சொல்லல. நீங்க சொன்னது வந்து இப்போ ஹிந்தி இம்போசிஷனுக்கு நீங்க கெட் அவுட் ஸ்டாலின், அதாவது அண்ணாமலை வந்து ஹிந்தி வேணும்ன்றாரு, இவர் வந்து ஹிந்தி வேணான்னு சொல்ற மாதிரி இருக்குது.
இப்ப ரீசெண்டா வந்து இவருடைய அண்ணாமலை அவர்கள் சார்ந்தவர்கள் வீட்டுல ஐடி ரைடு நடந்தது.
நம்ம யாருமே ஹிந்தி வேணான்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
ஸோ இது டெல்லிக்கு தெரிஞ்சதுனால தான் இந்த ரைடா மேடம்?
ஹண்ட்ரட் பர்சன்ட் டெல்லிக்கு தெரிஞ்சு எல்லாமே நடந்திருக்கு. சில விஷயங்கள் அஹ், நம்ம வந்து லயபிளா நம்ம விஷயங்களா என்னன்னு தெரியல. ஆனா காது வி- இதுல வந்து ஒரு ரிலையபிள் சோர்ஸ்ல இருந்து நம்ம கிட்ட வரும்போது அது நம்பக்கூடிய ஒரு விஷயமா தான் இருந்தது. அவங்களுக்கு ஈச் அண்ட் எவ்ரி திங் என்னென்ன நடந்ததோ, அண்ணாமலை ரைடில் என்ன நடந்தது, எத்தனை ஆவணங்கள் கைப்ப பிடிப்பட்டது, அதே சமயத்துல துரைமுருகன் அவங்க இம்மீடியட்டா துரைமுருகன் அவர்களோட அஹ், இல்லத்திலையும் ரெய்டு நடந்தது. இது எல்லாமே நீங்க கனெக்ட் the dots பண்ணி பார்த்தீங்கன்னா எல்லாமே கரெக்டாக இருக்கும். இது வரைக்கும் ஒரு ஒருத்தர் கூட திமுகல இருந்து அரெஸ்ட் பண்ணல பாஜக. அப்ப இது என்ன மாதிரி நட்புன்றது வந்து நீங்க எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அது அது கிளீனா இருக்கும்னு நான் சொல்வேன். ஸோ கண்டிப்பாக அஹ், பாஜக எங்- எ- உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், இன்னைக்கு வந்து உலகத்திலேயே ப ப பணக்கார கட்சி வந்து பாஜக, ஓகேங்களா? உலகத்திலேயே பணக்கார குடும்பம் வந்து திமுக.
திமுக.
ஸோ இது வந்து மறைக்க முடியாத ஒரு விஷயம். அந்த விஷயத்துல பார்க்கும்போது இவங்க வந்து இது வரைக்கும் ஒரு இடத்துல கூட இவங்க ஊழல் செஞ்சிருக்காங்க. இன்னைக்கு வந்து அமித் மால்வியான்னு சொல்லிட்டு வந்து பிஜேபி ஐடி விங்கோட ஹெட் அங்க நேஷனல்ல, அவர் எழுதுறாரு, ஊழல் செய்த திமுக நீங்க வந்து உங்களை ஆஹ், நீங்க வந்து இவ்வளோ மோசமா இருக்கீங்க, கெட் அவுட் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காரு. ஊழல் செஞ்ச ஊ- திமுகன்னு நீங்க சொல்றீங்களே, அப்போ அரெஸ்ட் பண்ணணுமா வேணாமா? யார் அரெஸ்ட் பண்ணிருக்கீங்க? நீங்க செந்தில் பாலாஜியை அரெஸ்ட் பண்ணிருக்கீங்க. செந்தில் பாலாஜி திருப்பி மீண்டும் அரெஸ்ட் பண்றதுக்கு அவங்க இது பண்றாங்க, ஓகேங்களா? ஸோ செந்தில் பாலாஜியை வந்து ஒரு இது டைட் பண்றாங்கன்னா அவங்களுக்கு அவங்களுக்கு கோயம்புத்தூர் மேல ஒரு கண்ணு. கோ- கோயம்புத்தூர்ல வந்து நம்ம சப்போஸ் நம்ம பாஜக நினைச்சுன்னா அஹ் பாஜகவுக்கு அங்க ஓட்டு வரணும் அப்படின்றது டைட் டைட் பண்றாங்க, அவ்வளவுதான், வேற எதுவுமே கிடையாது. இங்க வந்து பாஜக ஒரு நேர்மையான கட்சியோ பார்ட்டி வித் டிஃபரன்ஸோ, நான் அதை நம்பி தான் போனேன், பார்ட்டி வித் டிஃபரன்ஸ் நினைச்சிட்டு போனேன். ஆனா பார்ட்டி வித் டிஃபரன்ஸ்லாம் கிடையாது, அது சும்மா இவங்க வந்து வாய்ச்சி விடாது. எல்லாருமே nation first, party next, self last. ஆனா இது மோடியும் கடைபிடிக்கிறது இல்லை, அண்ணாமலையும் கடைபிடிக்கிறது இல்லை. செல்ஃப் ஃபர்ஸ்ட், பார்ட்டி நெக்ஸ்ட், அதுக்கப்புறம் தான் நேஷன் லாஸ்ட் ஆக்கிட்டாங்க. இது வந்து இது உலகம், இந்த உலகத்துக்கே தெரிஞ்சு போச்சு. ஆனா, அதாவது ட்ரம்ப் கலாய்க்கிற அளவுக்கு இன்னைக்கு போயிடுச்சு. இன்கம்பிட்டன்ட், க்ரோஸ் இன்கம்பிட்டன்ட் சொன்னது வந்து ட்ரம்ப் சொல்லி அமைச்சிருக்காரு, அதுக்கு சிரிச்சிட்டு வந்திருக்காரு மோடி.
இன்னைக்கு இந்த அளவுக்கு தான் வந்து இன்னைக்கு இன்னைக்கு விகடனை எதுக்கு இது பண்றாங்க? குறை அவங்களோட குரலை நசுக்குனது யாருனால காரணம்? இன்னைக்கு ஒன்றும் இல்லை, சிம்பிளாக நான் ஒன்று சொல்றேன். இன்னைக்கு வந்து இந்தியாவோட அரசியல் எந்த பக்கம் ஒன் ஒன் சைடடாக போயிட்டு இருக்கு, ஒரு பக்கமாக போய்கிட்டு இருக்குன்றது வந்து நான் வந்து இன்னைக்கு நான் ப்ரூவ் பண்ண முடியும். ஏன்னா இன்னைக்கு நீங்கள் எக்ஸ் தள ஓப்பன் பண்ணுங்க, அந்த தளத்தை ஓப்பன் பண்ணீங்கன்னா ப்ரமோட்டுன்னு ஒரு ச இது இருக்கும். நீங்கள் மோடியே திட்டுங்க, மோடியே திட்டுட்டு அந்த ப்ரமோட் நீங்கள் அமுக்குனீங்கன்னா அதில் வ அதில் வந்து ப்ரமோஷனில் வந்து நம்மளுக்கு ப்ரமோட் பண்ணி கொடுக்கறது வந்து நான் வேணும்ட்டே பண்ணேன், வேணும்ட்டே பண்ணி பார்த்தேன் என்னதான் நடக்குதுன்னு பார்க்க பார்த்தாச்சுன்னா எல்லாமே ரைட் விங்கர், எல்லாமே பிஜேபி கேடர்ஸ். நான் மோடியை திட்டுறேன், ஆனால் நீங்கள் அதை விட உங்களுக்கு வேறு வழி இல்லாமல் நீங்கள் வந்து அதை ஷேர் பண்ணணும், லைக் பண்ணணும், இல்லைன்னா ஸ்பேம் போடுறாங்க. நம்ம வீ நம்ம வீடியோஸ் வந்து என்னோட ஸ்பெல்லிங் Gayathri Raguram போட்டாச்சுன்னா அது வரவிடாமல் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு ஐஎன்பி மினிஸ்ட்ரியை நீங்கள் கையில் வச்சுக்கிட்டு இது அன்டெமோக்ராட்டிக் வேங்க, இது என்ன எப்படிங்க இது நம்ம ஒத்துக்க முடியும்? இங்கே ஜனநாயகம் எங்க எங்கே இருக்குது? ஒரு பக்கம் நான் சொல்கிறது தான் நீ கேட்கணும், நான் நீ ஹிந்தி பேசு, நான் போய் சொல்கிறதெல்லாம் இது கற்றுக்கோங்க, ஹிந்தி பேசு, நாங்கள் ஹிந்தி பேசியாச்சுன்னா நீங்கள் ஏன் ஹிந்தி கற்றுக்கணும்? ஏன்னா நீ சொல்கிற பையன் நான் நம்பணும். இங்கே தமிழ்நாட்டுக்கு ஒரு தனித்துவம் இருக்கக்கூடாது அப்படி அந்த ஒரு போக்கில் தான் போய்கிட்டு இருக்காங்க. நீங்கள் ஒன்றும் இல்லை, நீங்கள் சிம்பிளாக நீங்கள் வந்து நான் அதை எக்ஸாம்பிளே எடுத்து காட்டுவேன், ப்ரமோட் உங்கள் கண்ணுக்கு முன்னாடி காட்டுறேன். இன்னைக்கு வந்து எக்ஸ் தளம் எப்படி எங்கே போயிட்டு இருக்கு, ஐஎன்பி எப்படி ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கு, இன்னைக்கு பாஜக ஒரு பக்கமாக அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்குன்றது வந்து நமக்கு கண் கூட பார்க்க முடியும். இவங்க இடியோ ஐடியோ இது வந்து அவங்க மற்ற மாநிலத்தில் வெற்றின்னு சொல்கிறாங்கல்ல, அது என்னால் வெற்றியாகவே எடுத்துக்க முடியாது. இது வந்து ஜனநாயக ரீதியான ஒரு வெற்றியா நான் பார்க்கல அப்படின்றது தான் நான் சொல்ல முடியும். இது இது பேர் வெற்றி கிடையாது. இது வந்து நம்மளுக்கு திணிச்சு நீங்கள் இதை செஞ்சுதான் ஆகணும், மக்களை வந்து ஒரு பக்கமாக வந்து அரசியல் நடத்துறது வந்து தப்பு. அது வந்து இன்னைக்கு அண்ணாமலைக்கு வந்து இந்த மாதிரி ஒரு வாய்ப்பை கொடுத்து அந்த வாய்ப்பை வந்து டோட்டலாக இன்னைக்கு திமுகக்கு சாதகமாக பண்ணிட்டு இன்னைக்கு பண்ற ஒவ்வொரு கோமாளித்தனமும் இன்னைக்கு திமுகக்கு சாதகமாக அமைஞ்சுக்கிட்டு இருக்குன்றதான் நான் சொல்ல முடியும். இங்க வந்து ஐயா எடப்பாடியார் அவர்கள் அவரு ட்வீட் போடுறாருன்னா அது போக விடாம பண்றது, அவர் மெசேஜ் அனுப்புறாருன்னா அது போக விடாம பண்றது. இன்னைக்கு எத்தனை மீடியா சேனல்ஸ் வந்து ஒரு உண்மையான விஷயங்கள் பேசுறாங்க, எதுவுமே பேசுறது கிடையாது. இன்னைக்கு வந்து சைல்டிஷ் வார் இன்னைக்கு பாக்குறோம் நம்ம. ஒரு அமெச்சூர், ஒரு ஒரு அரிய அறிவில்லாதவங்க தான் இந்த மாதிரி வார் எடுப்பாங்க.
ஓகே, இந்த சமயத்துல வந்து திரு அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு, மனைவி துணைவி இணைவின்னு மூணு ஒய்ஃபுங்க இருக்கும் போது மூணு லாங்குவேஜ் படிக்க மாட்டீங்களா அப்படின்னு. ஸோ இது நீங்க சொன்ன மாதிரி இது எந்த நாகரிக அரசியல்ல வரும்?
ரொம்ப அதான் சொல்றேன், இவர் வந்து சிவாஜி கிருஷ்ணமூர்த்திக்கு என்ன பொசிஷன் கொடுத்தாங்களோ அதுதான் அண்ணாமலைக்கு கொடுத்துருக்கணும். பாஜக பாஜக என்ன பண்ணுச்சு, ஒரு ஜோக்கரை எடுத்து வந்து நீங்க வந்து உட்கார வச்சுட்டு தமிழ்நாடு சர்க்கஸ் ஆக்க மாத்துது. தமிழ்நாடு சர்க்கஸ் கிடையாது.
ஓகேங்களா? ஸோ அதனால ஜோக்கர் உட்கார வச்சு நம்ம வந்து சர்க்கஸ் ஆக்க மாத்துட்டாங்க. அது கண்டிப்பா அது கிடையவே கிடையாது. இது வந்து தமிழ்நாடு மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க. நாகரிகம் அரசியல்னா அண்ணாமலைக்கு அது பூஜ்ஜியம். அவருக்கு என்னன்னா இன்னைக்கு டிவியில நான் தெரியணும், என் டைம் ஸ்க்ரீன் டைம் எனக்கு வரணும். ஏன்னா அங்க ஒரு மாஸ் ஹீரோ இருக்காரு, இங்க ஒரு மாஸ் கட்சி இருக்கு, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு மாஸ் கட்சி, அங்க ஒரு மாஸ் ஹீரோ விஜய் இருக்காரு. இதை எப்படி நம்ம வந்து சண்டை போடணும்னா, நான் வந்து கண்ணா பின்னா நான் அசிங்கமா பேசிக்கிட்டு டிவியில வந்து தினமும் ஒரு இளைஞர்களுக்கு பார்க்க முடியாத அளவுக்கு இன்னைக்கு வந்து அவங்களோட பேச்சு டெய்லி காலையில பத்து மணி ஆச்சுன்னா பால் பாக்கெட் போடுற மாதிரி வந்து நேரா போய் டிவிக்கு முன்னாடி உட்காந்து இவரும் சரி அவரோட மவுத் பீஸா இன்னைக்கு சீமானா மாதிரி சீமானும் அதே மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு. அவங்களுக்கு தேவை இப்போ டைம் ஸ்பேஸ் தான், அவங்களுக்கு டிவி ஸ்பேஸ் டைம் ஸ்பேஸ் தான் அவங்க பாக்குறாங்க. இதுக்கு வந்து உதயநிதி அவர்களும் திமுகவும் கை கொடுக்குது. ஏன்னா எனக்கு வந்து டைவர்ட் பண்றதுக்கு வேற வழி இல்லை, நீ எனக்கு நீ வந்து வரப்பிரசாதம் மாதிரி எனக்கு கிடைச்சிருக்க, நீ வந்து நான் சொல்றது அதாவது ரோட்ல நம்ம வந்து ஒரு ஷோ பாக்குறாங்க, அந்த ஷோ வந்து நம்ம ஒரு குரங்கை வச்சு ஆட வைப்பாங்க, மகுடியா இருக்காங்க, இது இவர் பாம்பு மாதிரி ஆடிக்கிட்டு இருக்காரு. அவங்க அது பசிக்கு செய்யறாங்க. ஆனா இவங்க செய்யறது வந்து மக்களோட வயித்துல அடிச்சு நம்ம கிட்ட பொய் சொல்லி எந்தெந்த திசை திருப்பி ஒவ்வொரு விஷயத்தையும் திசை திருப்பி எப்படி மக்களை ஏமாத்தலான்னு தான் இருக்காங்களே தவிர, இது வரைக்கும் மக்கள் கிட்ட இன்னைக்கு வந்து பதினெட்டாயிரம் போஸ்கோ சட்டம் இருக்கிறத வந்து நம்ம காதுக்கு வராத ஒரு விஷயமாக்கி ஆக்கிட்டாங்க. இன்னைக்கு சைல்டு மேரேஜ் வந்து அவ்வளோ அதிகரிச்சிருக்கு, அதை பத்தி பேசுறதுக்கு ஆள் இல்லை. ஒரு பள்ளியில வந்து இன்னைக்கு பாலியல் பலாத்காரம் பண்றாங்க, எப்படி ம மக்கள் வந்து தன் குழந்தைய எப்படி நம்பிக்கையா வந்து அனுப்ப முடியும்? அதுக்கப்புறம் இப்போ வந்து ஹிந்தி இம்போசிஷன் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்றாங்க. டங்ஸ்டன் வந்து எவ்வளவுதான் தோண்ட முடியும்? எவ்வளோ நீங்க மண்ணையும் கல்லையும் எவ்வளவுதான் நீங்க தோண்ட போறீங்க? ஏடிஎம் ஏடிஎம்கேவோட ஜ ஜகபர் அலின்னு சொல்லிட்டு ஒருத்தரை வந்து நீங்க கொண்டிருக்கீங்க. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயம் வந்து போய்கிட்டு இருக்கு. ஆனா நீங்க வந்து ஒரு வார்த்தை கூட வந்து நீங்க அதுக்கான விஷயம் நீங்க வந்து கெட் அவுட் மோடியோ வந்து நீங்க பேசுனீங்களே, அதுக்காக நீங்க ஒரு ஒரு குரல் திமுகவும் கொடுக்கல, ஒரு குரல் அண்ணாமலையும் கொடுக்கல. அண்ணாமலை வந்து உதயநிதிக்கு அசிஸ்டன்ட் மாதிரி அந்த குரங்கு மாதிரியும் பாம்பு மாதிரியும் அந்த ஆட்டத்துக்கு ஏற்ற மாதிரி இவர் ஆடிக்கிட்டு இருக்காருன்னு தான் நான் சொல்வேன். ஸோ உதய உதயநிதி வந்து என்ன சொல்றது, அவர் பேசுறது இனி இப்போலாம் யாரும் எடுபடுறது இல்லை, மக்கள் வந்து அதை ரசிக்கிறது இல்லை. ஸோ அதனால இது வந்து தலையில கை வச்சுட்டு போறாங்க, ஐயோ இது அடுத்தது உங்களை வேற நாங்கள் பார்க்கணுமான்ற மாதிரி அளவுக்கு எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது ச சட்ட ஒழுங்கு ஒன்று ஒன்றும் செய்யலை, மக்களுக்காக ஒன்றும் செய்யலைன்னும் போது நீங்கள் வந்து என்ன என்ன ஃபீல் பண்ணுவீங்க நீங்கள்? ஸோ அப்போ அது எஸ்கேப் ஆகிறதுக்கு அண்ணாமலை யூஸ் பண்ணுறாங்க. இதுதான் நடக்குது. இது அதை தான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பெ பெரியார் இல்லைன்னா சா சாமியை திட்டுறது வந்து ஃபஸ்ட்டு ஸ்ட்ராட்டஜி. செகண்ட் ஸ்ட்ராட்டஜி வந்து ஹிந்தி இம்போசிஷன்னு. மூணாவது ஸ்ட்ராட்டஜி வந்து செலிபிரிட்டிஸை வந்து அவங்களோட சொ சொந்த வாழ்க்கையோ ஏதோ வந்து அவங்க இது பண்ணுவாங்க. இல்லைன்னா ஆனால் உதயநிதியோட சொந்த வாழ்க்கையை அசிங்கப்படுத்துறதோ இல்லை அண்ணாமலையை கோட்டுன்னு சொல்ற மாதிரி இருந்து இந்த நாலு யுக்தி தவிர இவங்களுக்கு மக்களுக்கு என்ன செஞ்சீங்கன்னு கேட்டால் அதுக்கு கேள்வியே, அந்த கேள்விக்கு பதிலே இல்லாத திமுக தான் இப்போ நான் சொல்ல முடியும்.
ஸோ அரசியல் சார்ந்து பல்வேறு விஷயங்களை எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களுடைய கருத்துக்கும் தகவல்களுக்கும் நன்றி மேம்.
நன்றி.